Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Legal restrictions on step parent adoption. பொதுவாக இந்த அடாப்டேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நபர் வந்து இன்னொரு நபருடைய குழந்தைகளை வந்து தத்தெடுக்கும் போது சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மேரேஜ் ஆகி அந்த மேரேஜில் டிவோர்ஸ் வாங்கிட்டு, பட் அந்த பர்டிகுலர் மேரேஜில் ஒரு குழந்தை பிறக்குது. பட் டிவோர்ஸ் வாங்கின அந்த நபர் நெக்ஸ்ட்டு ரீமேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு மேரேஜில் அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்க நினைக்கிறாங்க. Because வந்து லீகல் கார்டியன் வந்து இருக்காங்க. பட் இப்போ கொஷின் என்னன்னா, அவங்களுடைய கன்சென்ட் வாங்கி தான் இவங்க அடாப்டேஷன் வந்து பெறணுமா? மேலும் வந்து இதில் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்குது? ஸோ இது குறித்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரீசெண்டாக கேரளா ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ மேலும் வந்து இந்த மாதிரி ஒரு அடாப்டேஷன் நீங்கள் பண்ண போறீங்கன்னு சொன்னால் லீகல் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ என்ன ப்ராப்ளம் வரும், அண்ட் then வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒரு பயாலஜிக்கல் பேரண்ட்ஸோட கன்சர்ன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்றதும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் கேஸோட detail, so case name and then number. So Kerala high high court வந்து இந்த பர்டிகுலர் கேஸை வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸோட ஃபேக்ட், இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அ பேக்ரவுண்ட். இந்த கேஸில் பிட்டிஷனர் அவங்களுடைய கரண்ட் ஹஸ்பண்டோடு சேர்ந்து லீகல் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மேரேஜ் ஆன அந்த ப்ரீவியஸ் மேரேஜோட சைல்டை வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. So the petitioner and her current husband sought to adopt a child from a previous marriage. Biological father opposed the adoption. இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மேரேஜில் பிறந்த அந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் வந்து அப்போஸ் பண்ணுறாரு, இதற்கு வந்து உடன்பாடு இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த Child Welfare Committee C W C rejected the adoption application as biological father's consent was necessary. So ஒரு அடாப்டேஷன் பண்ணும்போது இந்த பர்டிகுலரான ஒரு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து பாஸ் பண்ணணும். பட் அதற்கு வந்து முக்கியமான விஷயம், அந்த பயாலஜிக்கல் ஃபாதரோ இல்லை மதரோ யார் இருக்காங்களோ அவங்களுடைய கன்சர்ன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கே வந்து அந்த பயாலஜிக்கல் ஃபாதர் கன்சர்ன் இல்லாததுனால அவங்க வந்து அந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. Petitioners argued that father abandoned the child since two thousand sixteen and faced criminal charges in the U K and India. இப்போ அந்த பிட்டிஷனர் யார் வந்து இந்த சிடபிள்யூசிக்கு வந்து கொண்டு வராங்க இந்த அப்ளிகேஷன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்ன டிஃபென்ஸ் வந்து முன் வைக்கிறாங்கன்னா, அந்த பயாலஜிக்கல் ஃபாதராக இருக்கக்கூடிய பர்சன் அவங்க அந்த சைல்டு கேர்ல இருந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து அந்த கேரில் வந்து இல்லை, because he is charged இந்த கிரிமினல் கேசஸ். யூகேலும் இந்தியாலையும் அவருக்கு வந்து கிரிமினல் கேசஸ் வந்து நடக்குது. ஸோ அதனால் அவரால் பராமரிக்க முடியாத சூழ்நிலையில தான் இப்போ சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அந்த குழந்தையை பராமரிக்கும் போது இவங்க அப்ளிகேஷனை வந்து கொடுக்குறாங்க. பட் கமிட்டிக்கு என்னன்னா, யாரோட குழந்தை, அவங்க வந்து எங்கே இருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அவங்க வந்து கன்சென்ட் இல்லாமல் கொடுக்க முடியாது. பட் இங்கே கன்சென்ட் என்னன்னா ஃபாதர் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாரு. ஸோ இந்த சுச்சுவேஷன் என்ன வந்து சேருது? ஸோ இதே மாதிரியான கொஷின்ஸ் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சில பேர் வந்து கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பயாலஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதரோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட். ஸோ அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். ஸோ கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? So Kerala High Court ruled that biological parents consent is mandatory under the Adoption Regulations two thousand twenty two. So the adoption regulations சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் சில மேண்டேட்ரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு இம்பார்ட்டண்டான மேண்டேட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயாலஜிக்கல் பேரண்ட்ஸோட கன்சர்ன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது குறித்து பார்க்கும்போது, even in cases where the biological parent is absent or negligent, legal procedure must be followed. அதில் இன்னும் ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் உயிரோடு இருக்காங்க, பட் அவங்களால பார்த்து கொள்ள முடியாத நிலை இருக்குது, நெக்லிஜென்சி ஆர் இந்த ஆப்சண்ட், அவங்க பார்த்துக்கூடிய அந்த பர்சனோட ஆப்சன்ஸ் ஆப்சன்டீஸில் இருக்காங்க, பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படி இருந்த போதிலும் legal procedure must be followed to get the consent from the party. So consent வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதனாலே வந்து அந்த அடாப்டேஷனோட ரிஜிஸ்ட்ரேஷனோட இம்பார்ட்டன்ட் என்னன்றதை ஹைகோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த step parent seeking adoption the spouse, children, legal practitioner, policy makers. So ஒரு நபர் வந்து நீங்கள் அடாப்டேஷனுக்காக பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த சுச்சுவேஷனில் என்ன செய்யறதுன்றது இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்கலாம். இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒருவேளை வந்து நீங்கள் அடாப்ட் பண்ண போகிறீங்க, அப்போது பயாலஜிக்கல் பாயிண்ட் பர்சன் அந்த ஃபாதர் அண்ட் மதரோட கன்சென்ட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்றதையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அழகாக குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ ஒரு இது ஒரு இம்பார்ட்டண்டான கீ ஜட்ஜ்மெண்ட். ஸோ அதனால தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.